மிகப்பெரிய மன வலியை கொடுக்கும் உறவுகளை என்ன செய்யலாம்? எல்லாரும் என் ரத்தத்தை உறிஞ்சி அதுல வாழற ஒரு அட்டை பூச்சியா தான் என்ன கூட இருக்காங்களே தவிர எனக்காக நல்லது செய்ய யாரும் இல்லை அப்படிங்கிற வாழ்க்கை நீங்க வாழ்ந்தாலும் வாழ்ந்துதான் ஆகணும். நாம வாழ்கிற போது தனியா வாழவே முடியாது. யாரு துணையாவது கண்டிப்பா நமக்கு தேவைப்படுது வாழ்க்கையை வாழ்வதற்கு. இப்படி நம்ம வாழ்க்கை ஒரு துணையோடு தான் இருக்கணும் அப்படிங்கிறப்போ நீங்க தனியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது அதுக்கு நீங்க தனியா துறவியாக தான் போகணும். உங்க சுத்தி இருக்கிறவங்க உங்களை மாதிரியே எண்ணங்களை கொண்டு சந்தோஷத்தையே நோக்கமாக கொண்டு வாழ்வார்களானல்ல. அவங்களுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கும், வேற ஒரு பாதை இருக்கும், வேற ஒரு விருப்பம் இருக்கும். வேணா அவங்க ஆன்மா, அவங்க உடல், அவங்க உயிர் வேறு. அவங்க கூட தான் நீங்களும் பயணிக்கிற மாதிரியும் இருக்கும். உங்க உடலை விட்டு உயிர் பிரிவதனாலேயோ அவங்க உடலை விட்டு அவங்க உயிர் பிரிவதனாலேயோ உங்களுக்கு சந்தோஷமா, அவங்களுக்கு தான் சந்தோஷமா கிடையாது. இதுல என்னன்னா, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலையா, உங்க வாழ்க்கை அவர் வாழ்க்கை வேற வேற இருக்கா, நீங்க உங்க வாழ்க்கையை தனியாக சந்தோஷமாக வாழ கத்துக்கோங்க. உங்களை விரும்பும் நண்பர்களோடு வாழுங்க. அவங்கள தொந்தரவு செய்யாதீங்க. அவங்களும் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. எப்படி இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மண்ணை விட்டு போவது என்பது உறுதி. அதை எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் தள்ளி போட முடியாது. எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் இறப்பிலிருந்து தப்பிக்க முடியாது. அதனால உங்களுக்கு மன வலி கொடுத்து இருந்தாங்கன்னா பரவாயில்ல, அவர்கள் விட்டு விலகுங்க. நீங்க அவர்களை விட்டுட்டு உங்களை நேசிக்கிற அன்பானவர்களுக்கு அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. அவ்வளவுதாங்க வாழ்க்கை. உங்களை நேசிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்காக இருக்கிறவரை வாழ்ந்துட்டு போங்க. உங்களை கஷ்டப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, அவர்களை நினைக்க கூட வேண்டாம். நினைத்தால் நிம்மதிதான் பறிபோகும். நிம்மதி பறி போனா ஆரோக்கியமும் பறிபோகும், ஆனந்தமும் பறிபோகும், செல்வமும் பறிபோகும், வாழ்க்கையே பறிபோகும். நீங்க மற்றவர் மீது ஒரு கோபத்தையும் வெறுப்பையும் பொறாமையும் அவர்களை வைத்து உங்களுக்குள்ள உருவாக்குறதுங்கிறது உங்களை நீங்களே கத்தியால குத்திக்கிட்டு அவங்க சாக போறாங்களா அப்படிங்கிற பாக்குற மாதிரி. நீங்க மத்தவங்க மீது கோவப்பட்டீங்கன்னா, நீங்க மத்தவங்க மீது பொறாமப்பட்டீங்கன்னா, நீங்க மத்தவங்க மீது வெறுப்பா இருந்தீங்கன்னா, அது உங்களை தான் நீங்க சாகடிக்குதா அர்த்தம். உங்களை நீங்களே கத்தியால குத்திக்கிட்டா நீங்க தான் சாக போறீங்க, மத்தவங்க இல்ல. அதனால யார் மீதும் நீங்க கோபமா வெறுப்போ பொறாமைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கிற மிக மிக குறுகிய கால வாழ்க்கையில உங்க அன்பானவர்களை நேசிச்சாலே போதும். அதற்கே கூட உங்களுக்கு நேரம் பத்தாது. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 2 மணி நேரம் உடலுக்கு உடற்பயிற்சி, மனதுக்கு தியானம். இதுலயே உங்களுக்கு 18 மணி நேரம் போயிடுது. மீதி இருக்கிற 6 மணி நேரத்துல 2 மணி நேரம் குளிக்கிறது, மத்ததெல்லாம் போயிடும். இதுல 2 மணி நேரம் 3 வேளை உணவுக்காக போயிடும். 22 மணி நேரம் போயிடுது. மீதி இருக்கிற இந்த 2 மணி நேரத்துல வேலைக்காக வீட்டில இருந்து பயணம் மேற்கொண்ட அதுல போயிடும். முடிந்து விட்டது வாழ்க்கை. இது நடுவுல உங்க அன்பானவர்களை நீங்கள் நேசிக்கிறதுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவர்களுடைய சந்தோஷம் என்ன, அவங்க நிம்மதியா இருக்காங்களா அப்படின்னு உங்க அப்பா அம்மா பத்தியும், மனைவி பத்தியும், குழந்தைகளை பத்தியும், அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இப்ப சந்தோஷமா தான் இருக்காங்களா, ஆரோக்கியமா தான் இருக்காங்களா, சாப்பாடு எல்லாம் சாப்பிடுறாங்களா, கடைசியாக குடும்பத்தோட சுற்றுலா எப்ப போனோம்னு, இப்படிலாம் அவங்கள பத்தி நினைக்கவே உங்களுக்கு நேரம் இல்லை. இதுல எதுக்கு உங்களை வேண்டான்னு வெறுக்கிறவன்ட்ட இந்த கோபம் பொறாமலா? வேண்டாம் நண்பா. உங்களால ஒரு ஆதரவு எனக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.